முதலாளி சுத்தமா தொடக்க சொன்னாரா இல்ல சுத்தி சுத்தி தொடக்க சொன்னாரா? எதுக்கு பிரச்சனை, ரெண்டையும் சேர்த்தே செய்திருவோமே.
என்னது தம்பி வணக்கம்.
பட்டு வேட்டி, சிலுக்கு ஜிப்பா, கையில வெத்தலை பெட்டி. சந்தேகமே இல்ல, சின்னம்மா எதிர்பார்க்கிற பாட்டு வாத்தியார் தான்.
பூவிலே சிறந்த பூ என்ன பூ?
கடுப்பு.
குப்பு யாரு இவரு?
இவரு டேய், சீ, சு. அதான் நான் சொல்றேங்கிறேன்ல, இவர் பாட்டு வாத்தியாருப்பா. சீக்கிரம் உள்ள கூட்டு போ, இல்லாட்டி இங்கேயே பாட ஆரம்பிச்சிருவாரு.
நீங்களே நல்லா பாடுறீங்களே, நான் எதுக்கு?
தங்கம், என்ன சத்தம் இங்க?
பாப்பாவுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கறதுக்கு பாட்டு வாத்தியார் வந்திருக்காரு.
பேப்பர்ல விளம்பரத்தை பார்த்தேன்.
என்ன சம்பளம் எதிர்பார்க்கறீங்க?
இவ்வளவு பெரிய மனுஷர், இவ்வளவு பெரிய வீடு, நீங்க என்ன குறைச்சா கொடுக்க போறேன்? மாசத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தாங்கோலேன்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்ன, ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன். ஆனா என் பொண்ணுக்கு நல்லா பாட்டு சொல்லி கொடு.
ஐயாயிரமா?
பாட்டு வாத்தியார் காத்துட்டு இருக்காரு சுஜி, சீக்கிரமாமா.
எஸ்.
பாமகரிசை சரிகமப. வாங்க வாங்க, நான் தான் பாட்டு வாத்தியார் பூபாதம். இதுல சுச்சி யாரு? நீங்க தானே?
இல்ல, இவதான் சுஜி. என் பேர் சொர்ணா.
அவங்க அக்காவா?
இல்ல, அவங்களுக்கு தூரத்து சொந்தம்.
பக்கவாத்தியம்.
சுஜி, வாத்தியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
சங்கீதமா வாழம்மா. இவ்வளவு வசதி இருந்தும் என்ன கனிவு, என்ன பணிவு. எப்படி என் உடம்பெல்லாம் அப்படியே சிலுத்துடுத்து போ. ஆரம்பிக்கலாமா?
ம்
எதை செஞ்சாலும் முதல்ல விநாயகனை கும்பிட்ட பிறகுதான் செய்யணும். தலையில கொட்டிக்கப்பா. காம்போதி பாட சொன்ன ராகமாலை பாடுறியம்மா, உன் தலையில கொட்டிக்கடா. இப்படி.
ம் ஓ
உனக்கு பாட தெரியுமோ? அப்ப எதுக்கு வாத்தியாரு?
இல்ல, அப்பதான் சொன்னாரு மேல மேல கத்துக்கணும்னு.
அப்படியா? இசையில ஏழு சுரம் தான் இருக்கு.
ம்
அந்த ஏழு சுரத்துக்குள்ள சங்கீதமே அடங்கி இருக்கு. இப்ப பாரு.
ஓஹோ. ம் ஆ ஆ ஆ ஆ ஆ
இது சொர இல்லம்மா, என் விரலுமா, என் விரலு. நான் சொரத்தோட பாடுறேன், என்னோட சேர்ந்து பாடுறியா?
ம் சா ரி கா மா.
நல்லா ஏறுறத?
இப்பதான் ஏறிக்கிட்டு இருக்கு.
முதல்ல மனசுல ஏறணும். க க ம ம ப. அப்புறம் தலையில ஏறணும். க க ம ம ப.
தலையில தான் ஏற போகுது.
தலையில ஏறின உடனே நெத்தி அடி அடிக்கணும். ச ச ரி ரி க க ம ம ப ப த த நி நி ச ச.
நெத்தியடி அடிக்கணுமா?
ஐயா
இருங்க மாஸ்டர், இருங்க ஒரு நிமிஷம்.
ஏமா அடிக்கிற?
என்ன குப்பு, பாட்டு வாத்தியார் தலைதறிக்க ஓடுறார்?
அம்மா தனியா ஆவர்த்தனம் வாசிட்டாங்க போல இருக்கே, அதான் ஐயா ஆட்டோ பிடிக்க ஓடிக்கிட்டு இருக்காரு.
இப்ப எங்கப்பா அவரு?
என்னம்மா என்னாச்சு?
வாத்தியார் மண்டை மேல ஏறணும்னு பிடிக்க சொன்னாருப்பா, அடிச்சே ஓடிட்டாரு.
அவர் எதை பிடிக்க சொன்னாரு, நீங்க எதை அடிச்சீங்க?
இல்லடா குப்பு, வாத்தியார் தலைமையில கரப்பாம்பூச்சி போச்சுடா, இப்படி அடிச்சேன், அதுக்குள்ள ஓடிட்டாரு.
எப்போ வர்றாரு மறுபடியும்?
தையல் பிரிச்சப்புறம் வருவாரு.
அப்பா ஆபீஸ் போறீங்களாப்பா?
ஆமாமா.
நானும் வரப்பா.
வேணாமா, அங்க வந்தா நீ ஏதாவது ஏடா கூடமா பண்ணுவ.
இல்லப்பா, ஒண்ணும் பண்ண மாட்டேன்ப்பா, நல்ல பொண்ணா நடந்துக்கிறப்பா, ப்ராமிஸ்ப்பா, காட் ப்ராமிஸ்ப்பா.
சரி, அந்த கட்டைய தூக்கி போட்டுட்டு வா.
குப்புக்கா.
Good morning sir. Good morning sir.
Good morning sir.
Good morning. யார் உங்க?
வணக்கம்மா. என் பொண்டாட்டி பசங்களை ஸ்கூல்ல விட்டு போகும்போது என்ன பார்க்க வந்தாங்க.
அன்னைக்கு தேட்டர்ல சிகப்பு கலர் புடவை கட்டிட்டு ஒரு ஆண்டி வந்தாங்கல்ல, அவங்க நல்லா இருந்தாங்களே, மாத்திட்டியா?
சிவப்பு புடவையில ஒருத்தியா?
ஐயய்யே, அப்படின்னா ப்ளூ கலர் புடவை கட்டி பீச்ல இவர் கூட இருந்து போலீஸ் அடி வாங்கிட்டு ஓடிச்சே, அது எந்த ஆண்டி?
ஏய், அது வேற ஆண்டிடா குப்பு. அவங்க மூக்கு சப்பையா இருந்ததுல, இவங்க மூக்கு நீளமா இருக்கு பாரு.
நீளமா தான் இருக்கேனா? அந்த ஆண்டி தான் புடிச்சிருக்கு.
உனக்கு பிடிக்கலன்னா அவருக்கு தான் பிடிச்சிருக்குங்கறாரு.
இத்தனை கேக்குதா? வீட்டுக்கு வா, பேசிக்கிறேன்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
அப்பா கிட்ட சொல்லி என் சம்பளத்தை ஏத்தி கொடுக்க சொல்லுங்கம்மா.
Attack. Don't move.
அம்மா அட்டாக்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, அசையவே கூடாது. அவங்களாவே எப்பாவது வந்து ரிலீஸ்னு சொன்னாதான் அசையணும்.
Good morning Viswanath.
Good morning டா Murthy.
Good morning uncle.
Good morning.
Girija, தட்டெழுத்து அடிக்கிறாயா? அடி அடி. என்ன டைப் பண்ணிருக்க? ஐயோ விழுந்துருச்சே.
ஐயோ
அட்டாக்.
ஏன்பா நாங்க இன்டர்வியூக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் சொல்லுப்பா.
இந்த திருச்சிக்கு போன விஷயம் என்னாச்சு?
ஃபேக்டரி சைட்டுக்கான இடத்த போய் பார்த்தேன். பிரமாதமான லொகேஷன். ஞாயிற்றுக்கிழமை நீ ஒரு தடவை வந்து பார்த்துட்டு ஓகே சொல்லிட்ட, அக்ரிமெண்ட் போட்டுடலாம்.
ஓகே. என்னம்மா சொல்றான் அவன்?
இன்டர்வியூக்கு எல்லாரும் வெயிட்டிங் அப்பா.
அப்படியா?
இது என்ன?
ஆமா, எந்த போஸ்டுக்கு இன்டர்வியூ நடக்குது?
எனக்கு ஒரு பர்சனல் செக்ரட்டரி தேவைப்படுது, அதுக்கு தான் இந்த இன்டர்வியூ.
என்ன சொல்ற?
ஏ குப்பு, இது என்ன? என்ன
என்ன சொல்றான்?
நீங்க தானே இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க? குப்பு எல்லாரும் உள்ள அனுப்பு, நான் இன்டர்வியூ பண்றேன்.
போகும்போது அவசரமா தடுத்துக்கிட்டு. வணக்கம் மேடம்.
ம், thanks. என்ன பேரு?
சுவாமிநாதன்.
கேள்விகள்லாம் பயங்கரமா இருக்கும், பி கேர்ஃபுல்லா.
ஓகே.
மவுண்ட் ரோட்ல ஒரு கடை உள்ள ஒரு யானை ஓடி ஓடி வந்து உள்ள வந்துருச்சு. அந்த கடையில இருந்து என்ன வாங்கும்?
என்ன வாங்கும்?
ம், மூச்சு வாங்கும்.
ஐயோ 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 ஐயோ.
கவனிக்க சொல்றியா?
என்னை வேலைக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க கம்பெனி தான் பெருமை.
உனக்கு கிரிக்கெட் தெரியுமா?
தெரியும்.
கேட்ச்.
சர்டிபிகேட்.
ஏய் இரு இரு, நான் உனக்கு செஞ்சு தரேன்.
ப்ளீஸ் மேடம், சர்டிபிகேட் கொடுத்துருங்க.
இத பாரு சுரேஷ், நீ ரொம்ப அவசரப்படுற. இந்த ஆபீஸ்ல வர்க் பண்ணணும்னா கொஞ்சம் பொறுமை அவசியம்.
உங்க வேலையும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன். Good bye.
ரைட்டான wrong number.
Good morning, I am Ram.
வணக்கம், உட்காருங்க. அட்டாக். ஏய், அட்டாக் என்ன தெரியுமா மேனனுக்கு? Release.
Thank you. I have finished my M B A.
ம்
Previously I was working as an administrative officer in Parker and Company.
ம் சரி, இந்த ஆபீஸ்ல எப்படி இன்டர்வியூ பண்றாங்கன்னு தெரியுமா உனக்கு?
ஓ தெரியுமே, ரெண்டு பேரும் ஓடினாங்க, பார்த்துட்டு தான் வந்தேன். எல்லாத்தையும் கை வச்சே கேட்கிறேன். உதாரணத்துக்கு இது பனியன், இது கை வச்ச பனியன், இது அப்துல்லா, இது ஷேக் அப்துல்லா, இது புடவை, இது வாயில் புடவை, இது பானு, இது சாய்ரா பானு.
ம் இவர் அப்பாயின்மெண்ட் பண்ணியாச்சு. நான் அப்பாட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்றேன்னு புரியல, இருந்தாலும் thank you.
பா, இன்டர்வியூ எல்லாம் நானே பண்ணிட்டேன். உங்களுக்கு பர்சனல் செக்ரட்டரியா நல்ல ஆளை செலக்ட் பண்ணிருக்கேன்ப்பா. பயங்கர அறிவாளிப்பா, ரொம்ப மூளை. கேக்குற கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் டான்னு பதில் சொல்றாருப்பா. இத பாருங்களேன்.
அஜய், அங்க ராம்னு ஒரு கேண்டிடேட் இருப்பாரு, அவரை ரூம்க்கு அனுப்புப்பா.
Good morning sir.
Good morning. என் பொண்ணு உங்களை பத்தி சொன்னா, உங்ககிட்ட என்னெல்லாம் கேள்வி கேட்டாங்கிறதையும் சொன்னா. அம்மா, எந்த போஸ்ட்டுக்கு இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சார், உங்களோட பர்சனல் செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு.
மிஸ்டர் ராம், என் பொண்ணு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிருக்கீங்க. அப்படின்னா உங்களுக்கு நிறைய பொறுமை இருக்குன்னு அர்த்தம். எனக்கு இந்த மாதிரி ஆள் தான் தேவை. அது மட்டும் இல்ல, உங்க சர்டிபிகேட்ஸ்லாம் பார்த்தேன், வேண்டிய அளவுக்கு குவாலிஃபிகேஷன் இருக்கு. ஸோ என் பொண்ணு எடுத்த முடிவை நானும் ஒத்துக்கிறேன்.
Thank you sir.
All right. By the by, meet my great friend mister Murthy.
Hello sir.
Congratulations.
இந்தாங்க காஃபி.
ம், இன்னும் பத்து அடி கூட வாக்கிங் போல, அதுக்குள்ள காஃபியா?
அப்பாவும் நானும் வாக்கிங் போறதே காஃபி சாப்பிட தானே இல்லப்பா?
சரி சரி, சீக்கிரமா சாப்பிடு, புறப்படலாம்.
என்னன்னு தெரியலடா, காலையில இருந்து உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு.
கேட்டியாம்மா, வர வர உங்க அப்பன் கிழவன் ஆயிட்டான்.
ம் என்ன எங்களை எங்க அப்பா கிழவன்னு சொல்றீங்க?
என்னம்மா அது, அங்கிள் இந்த மாதிரிலாம் பண்ற?
ம், ஓஹோ அப்படியா?
தலையை பார்த்தாலே தெரியலையா யார் கிழவன்னு?
பா, அவமானமா இருக்குப்பா. நீங்க கிழவை எல்லாம் நிரூபிக்கணும்ப்பா. உங்க ரெண்டு பேருக்கும் நான் காம்படிஷன் வைக்க போறேன். யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம். ஓடுங்கப்பா.
வேண்டாம்மா, உன் அப்பன் தோத்துருவான்.
அங்கிள் பெட்டா பாத்துருமா?
பெட்டு பாத்துருவோமா?
பாப்போம். ரெடி, போடுங்க.
இந்த அப்படி. ஓகே.
அப்பா ஆல் the best பா.
ஆ,
ரெடியா? Ready, one two.
அப்பா, ஐயோ என்ன பாச்சு?
ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லம்மா.
டேய்,
கேஸ்ட்ரிக் ட்ரபிள் நினைக்கிறேன், நெஞ்சு லேசா வலிக்குது.
ஏண்டா எப்ப பாரு பிசினஸ் பிசினஸ்னு சுத்திக்கிட்டு இருக்கியே, கொஞ்சமாவது உன் உடம்ப கவனிச்சுக்கணுங்கிற அக்கறை இருக்கா? சரிடா. ஆ அப்பா.
வணக்கம் டாக்டர் அம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்.
எனக்கு இல்லம்மா, என் தம்பி உள்ள படுத்திருக்கான்.
ஓகே, உட்காருங்க. நல்லா மூச்சு எடுத்து விடுங்க.
டாக்டர்மா, கிட்ட இருக்கிறது தான் தெரியுது, தூரத்துல இருக்கிறது தெரியவே மாட்டேங்குது.
தூரத்துல இருக்கிறதையும் கிட்ட போய் பாருங்க, நல்லா தெரியும். என்ன அப்புறம்
டாக்டர், எங்க அப்பா நாய் கடிச்சிச்சு. கோவத்துல எங்க அப்பா நாய் திருப்பி கடிச்சிட்டாரு.
அப்பா பேர் என்ன?
கோவிந்தராஜ்.
இனிமே ஜிம்மின்னு கூப்பிடு. ஏய் ஏய் Jimmy, Jimmy good boy, sit down sit down.
எங்க அப்பா மூச்சு விட முடியாம தவிக்கிறாரு.
மூக்குள்ள டியூப சொல்லி வச்சிருந்தா எப்படி மூச்சு விட முடியும்?
ஐயோ,
ஏய் இனிமே இருக்காது, நின்னுடும்.
நான் போன முறை செக்அப் பண்றப்பவே சொன்னேன், நீ ஃபாரினுக்கு போய் சர்ஜரி பண்ணிக்கோன்னு. இப்ப ஃபர்தர் காம்ப்ளிகேஷன்ஸ் டெவலப் ஆயிருக்கு. ஏன் இன்னும் போகாம இருக்க?
எப்படி டாக்டர் போக முடியும்? நான் ஃபாரின்ல போய் படுத்துக்கிட்டேன், என் பொண்ணை யார் பாத்து?
அதுக்காக ட்ரீட்மெண்ட் தள்ளி போட்டுட்டே போக முடியுமா? நீ உடனடியா ஃபாரின் புறப்படுற. கூடி சீக்கிரமா ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் அழைச்சிட்டு வரேன்.